ஓகே, ஸோ சிக்ஸ்த்து ஜூலையோட Current affairs பார்க்கலாம். சம் சம்பூர்ணத்தை அபியான், சரிங்களா? நித்தி ஆயோக் யார் லான்ச் பண்ணிருக்காங்க? நித்தி ஆயோக், சரிங்களா? இவங்க என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா சம்பூர்ணாத்த அபியான்கிற ஒரு ஸ்கீமை வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த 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 ஸ்கீம் பார்த்தீங்க அப்படின்னா it is three month initiative, மூணு மாசம். Aim at achieving full coverage of six key indicators. ஆறு கீ இண்டிகேட்டர்ஸ் வந்து கவர் பண்ற மாதிரி தான் in aspirational district and six key indicator aspiration block. Aspiration டிஸ்ட்ரிக்ட்னா ஒன்றும் இல்லை, ரொம்ப கீழ்நிலையில் உள்ள டிஸ்ட்ரிக்ட்ஸ். இப்போ தமிழ்நாடுல கவர் பண்ணும்போது பீகார், யூபி இவங்கெல்லாம் கீழ்நிலையில் இருக்காங்களே, இவங்கெல்லாம் வந்து மேலே வரணுங்கிறதுக்காக ஆஸ்பிரேஷனல் டிஸ்ட்ரிக்ட்னு அவங்க பேரை மாற்றி வச்சிருப்பாங்க, சரிங்களா? இந்த மாதிரி விஷயங்கள்ல ஸோ அவங்கள வந்து ஒரு மூணு மாசம் வந்து இனிஷியேட்டிவ் எடுத்து இது பண்றாங்க, சரிங்களா? சம்பூர்ண அபியான் இனிஷியேட்டிவ் பாருங்க, எஜுகேஷனா, ஹெல்த்தா, இந்த கிராப்ஸா, வீட்டா, இந்த நியூட்ரிஷனா, ஸோ இந்த மாதிரி கொடுக்குறாங்க பாருங்க, சரிங்களா? இந்த கீ இண்டிகேட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா include metrics such as distribution of soil health cards, availability of functional electricity இருக்கணும் ஸ்கூல்ஸ்க்கு, அப்புறம் fully immunised children among others, சரிங்களா? இந்த மாதிரி எல்லாத்துக்கும் இது பண்ணணும். சாயில் ஹெல்த் கார்ட்ஸ்லாம் கொடுக்குற மூலியமா என்ன ஆகும் உங்களுக்கு? மண் வளத்தை வந்து அதுக்கேற்ற மாதிரி நம்ம என்ன செய்யலாம், பயிரிடலாம், சரிங்களா? Key indicators of aspiration block metrics such as percentage of individual screened for diabetes, hypertension, percentage of self help groups, இதெல்லாம் வந்து ஃபண்டு அதெல்லாம் பத்தி அவங்க வந்து டிஸ்கஸ் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி அவங்க வந்து செய்வாங்க, கொண்டு வருவாங்க. ஆஸ்பிரேஷனல் டிஸ்ட்ரிக்ட் ப்ரோக்ராம் தனியாக கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுல நித்தி ஆயோக் தான் கொண்டு வந்தாங்க. இப்போ யார் வந்து இந்த இது கொண்டு வந்தாங்களோ அவங்களே தான். Aims to rapidly effective transform one hundred twelve districts national wide, சரிங்களா? இந்தியா ஃபுல்லாக நூற்றி பன்னெண்டு டிஸ்ட்ரிக்ட் வந்து ரொம்ப கீழே இருக்கு. அவங்கெல்லாம் வந்து நல்ல டிஸ்ட்ரிக்டா மாற்றி கொண்டு வரது தான் இதோட முக்கியமான நோக்கமா இருக்கு, சரிங்களா? இவங்களோட ஃபோக்கஸ் ஏரியா பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஏரியாஸ். எல்லாம் ஹெல்த், நியூட்ரிஷன், அந்த மக்களை வந்து நல்லா கொண்டு வரணும், எஜுகேஷன்ல, அக்ரிகல்ச்சர்ல, water resources, financial inclusion, skill development, infrastructure, இது எல்லாத்துலையும் வந்து அவங்க என்ன செய்யணும், முன்னேற்றி கொண்டு வரணும் தான் இவங்களோட. அசஸிங் பார்த்தீங்கன்னா progress assess in and using eighty one development development indicators, சரிங்களா? ஒவ்வொரு லெவல்ல எப்படிலாம் நல்லது பண்ணியிருக்காங்க, எப்படிலாம் முன்னேறிக்காங்கன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஸ்டேஜ்லயும் அவங்க செக் பண்ணுவாங்க. பாருங்க, ஆஸ்பிரேஷனல் பிளாக் ப்ரோக்ராம்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல கொண்டு வரப்பட்டது நித்தி ஆயோக்னால. Achieve full coverage of essential government service five hundred பிளாக்ஸுக்கு வந்து எல்லா கவர்மெண்ட் சர்வீஸும் போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காக தான். இது வந்து ஹெல்த், நியூட்ரிஷன் இதெல்லாமே சேர்ந்தது. நாற்பது டெவலப்மெண்ட் இண்டிகேட்டர்ஸ்ல வச்சிருக்காங்க, சரிங்களா? இப்போ இங்க பாருங்க, அந்த pregnant percentage of pregnant women register for antenatal care for five first semester, டயபெட்டிஸ்க்காக, இதெல்லாம் ஹைப்பர் டென்ஷனுக்காக, நியூட்ரிஷனுக்காக, சரிங்களா? Health cards, self help group, சுய உதவிக்குழு, இதெல்லாமே வந்து அந்த ஊர்ல வந்து நல்லபடியாக செயல்பட்டுச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா அந்த ஊர் என்ன செய்யும், முன்னேறி வந்துடும் அப்படிங்கிறதுக்காக இது பண்றாங்க.
ஓகேவா? இந்த சம்பூர்ண ஸ்கீம் பத்தி தெரிஞ்சிச்சா? ஆஸ்பிரேஷனல் டிஸ்ட்ரிக்ட் ரெண்டுமே வந்து நித்தி ஆயோக் தான் கொண்டு வரப்பட்டது. எதுக்காக? கீழே உள்ள டிஸ்ட்ரிக்ட் வந்து மேலே கொண்டு வரக்காக. சரிங்களா? ஸோ இது மட்டும் ஞாபகம் வச்சுங்க. அடுத்து International Conference on Steel Slag Road. சரிங்களா? இது யூபிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க எக்ஸாம்ல. ஸ்டீல் ஸ்லாக் ரோட்டை பத்தி வந்து இது பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. First International Conference of Steel Slag Road jointly organised by C S I C R C R R, Central Road of Research, இவங்களாம் சேர்ந்து என்ன செஞ்சிருக்காங்க, இது பண்ணியிருக்காங்க. அபவுட் ஸ்டீல் ஸ்லாக் அப்படின்னு சொன்னா by product of steel making. Steel மேக்கிங்ல பண்ணும்போது பை ப்ராடக்டா அதோட வெளிப்பாடா வரக்கூடியது steel slag. Processes during separation of molten steel from impurities. சரிங்களா? இப்போ வந்து எல்லாமே வந்து மோல் ஸ்டீல்ல வந்து இம்பியூரிட்டிஸோட தான் இருக்கும். அதை வந்து உருக்கி அதுக்கப்புறம் எடுப்பாங்க. ஸோ அப்படி உருக்கி எடுக்கும்போது வரக்கூடியதான் இதுன்னு சொல்றாங்க. இன் ஸ்டீல் மேக்கிங் ஃபர்னன்ஸ்ல slag occurs on molten liquid melt. இப்போ வந்து உருகும் போது வரும். Is a complex solution of silicates and ஆக்சைடோட இருக்கும் that solidifies upon cooling. சரிங்களா? அது வந்து லிக்விடா இருக்கும், அது கூலானோட கட்டி ஆயிரும்னு சொல்றாங்க. ஸ்டீல் ஸ்லாக்னால என்ன என்ன யூஸ் பார்த்தீங்கன்னா it is an it use an aggregate and is considered a standard practice with application that include granule base, embankment, engineering fill, highway shoulders, hot mix of asphalt pavement. இந்த ரோடு எல்லாம் போட்டிருக்கு, இதா இதெல்லாம் தான். சரிங்களா? இதெல்லாம் போட்டுக்குவாங்க, உள்ள போட்டு இந்த ஸ்டீல் ஸ்லாகும் வச்சுக்குவாங்க. சிமெண்ட் கான்ட்ராக்ட் கன்ஸ்ட்ரக்ஷன்ல, அக்ரிகல்ச்சர்ல பார்த்தீங்கன்னா silicon fertiliser, acidic soil con condensation, அப்புறம் வந்து இங்க அது உங்களுக்கு சீக்வஸ்ட்ரேஷன்ல வந்து கார்பன் டை ஸ்டீல் மினரல்ஸ் வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஸோ ஆர்டிஃபிஷியல் வெட்லேண்ட்ல யூஸ் பண்ணுவாங்க. ஸோ ஆர்டிஃபிஷியல் ரீஃப் ஆல்கே க்ரோத்ல இருந்து மெரைன்ல யூஸ் பண்ணலாம். சரிங்களா? ஸோ இந்த எல்லாமே இதுல பண்ணலாம். நீங்க அக்ரிகல்ச்சர்ல யூஸ் பண்ணலாம். It has ability to correct soil acidity. அந்த சாயில் வந்து அமிலத்தன்மை அதிகமாக வச்சு அப்படின்னா அது அதிகமாக வளராது. அதை கம்மி பண்றதுக்காக இங்க யூஸ் பண்ணுவாங்க. சரி, இந்த கொஸ்டினா கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சரிங்களா? In fact, developed countries like Japan, U S have taken lead in making fertilizer using steel making slag. சரிங்களா? இதை வச்சு ஃபர்டிலைசரே அவங்க தயாரிச்சுட்டு இருக்காங்க. ஸ்டீல் ஸ்லாக் ரோட் டெக்னாலஜி பார்த்தீங்கன்னா இங்க சிஆர்ஆர்ஐ இந்த இங்க தான் வந்து பண்ணாங்க. Ministry of Steel and Government கீழே வருது. சரிங்களா? அட்வான்டேஜ் பார்த்தீங்கன்னா எக்கோ ஃப்ரெண்ட்லியா இருக்கும், ரோட் கன்ஸ்ட்ரக்ஷன் என்வரான்மெண்டல் ஃப்ரெண்ட்லியா இருக்கும். அதே ரெடியூசஸ் லேண்ட் பர்டன் ஃபில்லிங்லாம் வந்து கம்மி பண்ணிடும், என்வரான்மெண்டல் இம்பாக்ட் கம்மியாக தான் இருக்கும். Cost effective, long lasting, thirty percent of cheaper of cheaper to construct than traditional paving method. சரிங்களா? இப்போ மெத்தட்ஸ்லாம் வந்து பழைய மெத்தட்லாம் பார்த்தீங்கன்னா அதனோட முப்பது பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு சேவிங் அதிகமாக தரும்னு சொல் சொல்றாங்க. These roads are highly durable, weather ரெசிஸ்டண்டா இருக்கும். இது மினிமைசிங் நேச்சுரல் ரிசோர்சஸ் டெப்ளீஷன். சரிங்களா? ஸோ ஸ்டீல் ஸ்லாக்லாம் யூஸ் பண்றதால நேச்சுரல் ரிசோர்ஸ் யூஸ் பண்றது கம்மி பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ மேனேஜிங் ஸ்டீல் ஸ்லாக்ல பார்த்தீங்கன்னா ninety million tons of steel ஆனுவலாக நம்ம ப்ரொடக்ட் பண்ணலாம். சிக்ஸ்டி மில்லியன் வந்து ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள நம்ம உருவாக்கிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. In inefficient disposal method have to let large scale slag piles around steel plants. சரிங்களா? ஸோ இதெல்லாம் வந்து பை ப்ராடக்ட் தானே. ஸோ அவங்க வந்து பை ப்ராடக்ட்லாம் வந்து வேஸ்ட் கரெக்டான முறையில வந்து ரீசைக்கிள்லாம் பண்ண கொடுக்காதனால இது அதிகமாக தேங்கி நிற்குது. ஸோ இதை நம்ம என்ன செய்யலாம், யூஸ் பண்ணி நிறைய விஷயங்களை மாத்தலாம் அப்படின்னு சொல்றாங்க.
பாருங்க. So challenging terrain success, border order organisation, இவங்கெல்லாம் வந்து ரோடு பார்டர்ல வந்து ரோடு போடுறவங்க தான் இவங்கெல்லாம். சரிங்களா? Border order organisation in collaboration C R I Tata ஸ்டீலோட சேர்ந்து அங்கே அருணாச்சல் பிரதேஷ் எங்களுக்குலாம் வந்து ப்ராப்பரான ரோடு இது வச்சு ஸ்டீல் ஸ்லாக் வந்து யூஸ் பண்ணி பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அதே மாதிரி வேஸ்ட் டு வெல்த், வேஸ்ட்ல இருந்து எப்படி வெல்த் இது பண்றதுக்காக வேண்டியும் இந்த டெக்னாலஜி வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? ஓகேவா? ஸ்டீல் ஸ்லாக்னா என்ன? பை ப்ராடக்ட் ஆஃப் ஸ்டீல் மேக்ல மோல்டன் ஸ்டேஜ்ல வரக்கூடிய விஷயம். இதனால எல்லா இடங்களையும் யூஸ் பண்ணிக்கலாம். என்விரான்மெண்டல் ஃப்ரெண்ட்லி. இதை வந்து பிஆர்ஓ யூஸ் பண்றாங்க. ஸோ இதை பத்திலாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகேவா? ஓகே. கரண்ட் அஃபேர்ஸ்ல இருந்து உங்களுக்கு டெஸ்ட் வைப்போமா? ஒரு ரெண்டு வாரம் முடிஞ்சு அப்படின்னு சொன்னா அந்த பதினாலு பதினஞ்சு நாளோட கரண்ட் அஃபேர்ஸ் நீங்க படிச்சுட்டு வர மாதிரி இருக்கும். ஒரு thirty to thirty five questions வந்து அதுல இருந்து டெஸ்ட் வைக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? ஸோ அதனால வந்து ப்ராப்பரா வந்து அப்பப்போ நான் உங்களுக்கு பிபிடியும் உங்களுக்கு டெலிகிராம் குரூப் அமைச்சிருவேன். அதை வந்து அப்பப்போ டவுன்லோட் பண்ணி ஒரு ரிவிஷன் பண்ணிக்கோங்க. சரிங்களா? அடுத்து எக்ஸசைஸ் நொமாடிக் எலிஃபென்ட். சரிங்களா? Sixteenth edition of India Mongolia joint military exercise. இது யார் யாருக்கு? இந்தியாவும் மங்கோலியாவும் சேர்ந்து நடக்கக்கூடிய போர் ஒத்திகை மாதிரி. சரிங்களா? மிலிட்ரி எக்ஸசைஸ். சரிங்களா? நொமாடிக் எலிஃபென்ட்ங்கிறது. சரிங்களா? மேகாலயா நடக்குது. சரிங்களா? ஸோ அவங்க ரெண்டு பேத்துக்கும் உண்டான நிறைய விஷயங்களை வந்து செஞ்சு பார்த்துப்பாங்க. ஒவ்வொருத்தவங்க ஒருத்தவங்க விஷயங்களை சொல்லி தந்துருப்பாங்க. சரிங்களா? அதான். ஸோ இந்த தடவை மித்திர சக்தின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. அதே மாதிரி வந்து இப்போ நொமாடிக் எலிஃபென்ட். ஸோ இந்த எக்ஸசைஸ் எல்லாம் முக்கியம். சரிங்களா? எக்ஸாம்ல கண்டிப்பா கேட்பாங்க. அடுத்து coking coal. India steel ministry is looking diversified source of coking coal with Russia and Mongolia identify key, key new markets. Coking coal என்னன்னு பார்க்கலாம். Coking coal also known as metallurgical coal சொல்லுவாங்க. Is essential for producing high quality coke. சரிங்களா? இந்த இதுதான் இந்த கரிக்கட்டன்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி இது. சரிங்களா? This substance is crucial fuel and reactant in blast furnace process primary steel making. அந்த ஃபர்னன்ஸ்ல வந்து இதை வச்சு தான் எரிப்பாங்க. பாத்தீங்கன்னா coking coal is characterized by low ash, moisture, sulphur, phosphorus. அந்த இதை வச்சு தான் வந்து என்ன செய்வாங்க, கோக்கிங் கோயில் வந்து எந்த அளவுக்கு நல்லது இருக்குன்னு கண்டுபிடிப்பாங்க. It can be classified type of bituminous coal இருக்கு பேஸ் வந்து கெமிக்கல் காம்போசிஷன். சரிங்களா? ரீசன் ஃபார் இம்போர்ட் இம்போர்ட் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா கோக்கிங் கோயில் அதிகமாக இல்லவே இல்லை. India is world second largest producer of crude steel, also leaders largest important coking கோயிலா இருக்கு. சரிங்களா? ஏன்னா இந்தியாவில் வந்து நல்ல கோக்கிங் கோயில் கோயில் வந்து இல்லை. Critical raw material for steel production. Domestic demand பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஏழு மில்லியன் டன்ஸ் வந்து தேவைப்படுது. சரிங்களா? By products from the coke products. கோக்ல இருந்து எல்லாம் கிடைக்குது அப்படின்னா டாரு, பென்சோல், அமோனியா, சல்ஃபேட்டு, சல்ஃபர்லாம் கிடைக்குது. சரிங்களா? பாருங்க, coking coal versus thermal coal ரெண்டுத்துக்கு வித்தியாசம் இருக்கு. டெஃபினேஷன் பார்த்தீங்கன்னா coking coal is type of coal that is important in making high quality of coke வந்து தயார் பண்ணுறதுக்கு இது யூஸ் ஆகுது. சரிங்களா? தெர்மல் கோல்னா thermal coal is type of coal that mainly use for generation of power. Power generation thermal இது யூஸ் ஆகுது. ஹீட் ட்ரீட்மெண்ட் பார்த்தீங்கன்னா ப்ரொடியூசர்ஸ் ஹை குவாலிட்டி கோல் வந்து இந்த கோக்கிங் கோல் வந்து நம்ம இது பண்ணலாம். இங்க வந்து எனர்ஜி தான், எலக்ட்ரிக்கல் எனர்ஜி யூஸ் பண்ண இது பண்ணுவாங்க. ப்ரொடக்ஷன் பார்த்தீங்கன்னா highly use, usage is limit due to environmental consideration. ஏன்னா தெர்மல் கோல் யூஸ் பண்றதுனால உங்களுக்கு அதிகமாக புகை வரும். புகையில கார்பன் டை ஆக்சைடு வந்து மாசுபடுத்தும். சரிங்களா?
அது காஸ்ட் பார்த்தீங்கன்னா லோ, இங்கே வந்து ஹையாக இருக்கும். சரிங்களா? ஸோ கோக்கிங் ஆயில் இந்தியாவில் அதிகமாக இல்லை, அதனால நம்ம வந்து இம்போர்ட் பண்ணி தான் எடுக்கிறோம். சரிங்களா? அடுத்து அமெரிக்கன் டிக்ளரேஷன் ஆஃப் இண்டிபெண்டன்ஸ் இது இருக்கு. சரிங்களா? July four mark twenty two forty eight anniversary of United State Independence of Day, honouring the signing Declaration of Independence sign பண்ண நாள். சரிங்களா? ஸோ இவங்க வந்து முன்னாடி வந்து பிரிட்டிஷ் காலனில தான் இருந்தாங்க. சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து என்னது பிரிட்டிஷ்காரங்க சரியா ட்ரீட் பண்றதுலன்னு சொல்லிட்டு அங்க இருக்கவங்க வந்து சிவில் வார் வந்து போரிட்டு அப்போ தனியா வந்து பிரிஞ்சு இது பண்ணாங்க. Adoption of signing on July four nine seventeen seventy six the Con Continental Congress formally adopted Declaration of Independence signed by fifty six delegates representing thirteen colonies, signifying their decisive break from British rule. சரிங்களா? இவங்க காலனி காலனியா மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ எல்லா காலனியும் சேர்ந்து பிரிட்டிஷ்குள்ள எதிராக போரிட்டு என்ன செய்யாங்க, இவங்க வந்து சுதந்திரம் ஆனாங்க. ஓகேவா? ஒரு நிமிஷம். So foundation of equality and rights. So இங்கிருந்து வந்து ஃபவுண்டேஷன் வருது உங்களுக்கு ஈக்குவாலிட்டி ரைட்ஸ் தான். Declaration of Affirmation of equality and rights establish bedrock of American democratic ideals and independence. எங்க அமெரிக்காவோட அடித்தளமே வந்து ஈக்குவாலிட்டி அண்ட் ரைட்ஸ் தான். Profoundly influencing trajectory of American history, inspiring analogous movements globally. So இங்கிருந்து வந்து எல்லாத்துக்குமே வந்து ஈக்குவாலிட்டி இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் போச்சு. சரிங்களா? பாருங்க, இது நீங்க படிச்சுக்கங்க. சரிங்களா? இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஹிஸ்டரி படிக்கும்போது இது சொல்றாங்க, இப்போ இது வேண்டாம். சரிங்களா? அமெரிக்கன் வார் ஆஃப் இண்டிபெண்டன்ஸ் கதையா படிக்கும்போது இன்னும் கொஞ்சம் ஈஸியா இருக்கும் உங்களுக்கு. ஸோ ப்ரீவியஸ் கொஸ்டின் பாருங்க. India is a member of which of the above. இந்த நிறைய நிறைய இன்ஸ்டியூஷன் கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் வந்து இந்தியா வந்து என்னது மெம்பரா இல்லையான்னு வந்து ஷாங்காயில இந்தியா மெம்பர். சரிங்களா? ஸோ இதுலயும் இந்தியா மெம்பரா இருக்கும். ஒன் டூ த்ரீ தான் ஆன்சர் வரும் உங்களுக்கு. சரிங்களா? ஸோ அது என்னன்னு பாத்துக்குங்க. சரிங்களா? இந்த மாதிரி தான் கொஸ்டின்ஸ் கேட்பாங்க உங்களுக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாருங்க.
In India, which of the following can trade corporate bonds and government securities? இதெல்லாம் வந்து இது பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. சரிங்களா? அதே பாருங்க பாருங்க. Which of the following rulers of medieval India gave permission to Portuguese to build a fort at Bhaktawal? சரிங்களா? கிருஷ்ணதேவராயா தான் வரும் உங்களுக்கு. ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு எக்ஸாம் நடத்தும் போது உங்களுக்கு நான் வந்து ப்ராப்பராக வந்து இதில் உங்களுக்கு சொல்லித்தரேன் நான். அந்த சப்ஜெக்ட் வரும்போது ஈஸியாக வந்து உங்களுக்கு சொல்லித்தரேன். ஸோ இந்த மாதிரிலாம் இருக்குங்கிறது அப்பப்போ தெரிஞ்சு வச்சுங்க. சரிங்களா? இதை ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர் கண்ணில் பார்த்துட்டே இருக்கணும்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ இதெல்லாம் நீங்கள் ஒரு தடவை பார்த்துங்க. பாருங்க, ஆன்சர் சொல்லுங்க. Steel sack using granule base embankment, engineering fill, highway shoulders and hot mix of asphalt pavement. True or ஃபால்ஸா?
True, sir.
என்னம்மா? ட்ரூ ஆ ஃபால்ஸா? வாய்ஸ் ரைஸ் பண்ணுங்க, கேட்கல எனக்கு. சொல்லுங்க, தைரியமா சொல்லுங்க.
True, sir.
True, okay, true. Exercise Nomadic Elephant, India and France joint military exercise. True or ஃபால்ஸா?
False, sir.
False, sir.
அப்ப யாரு? Nomadic இந்தியாவும் மங்கோலியாவும்.
Mongolia Indians.
சரிங்களா? Aspirational District Program introduced in two thousand eighteen by Ministry of Housing and Urban Affairs. True or false?
Two thousand twenty three, sir, NITI Aayog.
ஆமா, இது ஃபால்ஸ். சரிங்களா? ஓகேவா? பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேவா? ஏதாச்சும் டவுட் இருக்கா? ஓகே தானே?